சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள ஏ ஆர் ரஹ்மானுக்கு பரிசோதனை நிறைவு. எந்த பிரச்சனையும் இல்லை என்பதால் இன்றே வீடு திரும்புவார் என மருத்துவர்கள் தகவல். ஏ ஆர் ரஹ்மானின் உடல்நிலை குறித்து மருத்துவர்களிடம் கேட்டறிந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நலமுடன் இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்ததால் மகிழ்ச்சியடைவதாக எக்ஸ் தளத்தில் பதிவு. தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் தீ விபத்து. பன்னிரண்டு மணி நேரத்திற்கு மேலாக புகை வெளியாகும் நிலையில் அறுநூற்று முப்பது மெகாவாட் மின் உற்பத்தி பாதிப்பு. எந்த பாதை சரியாக இருக்குமோ அந்த தெளிவான பாதையில் சென்று கொண்டிருக்கிறேன். பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்ந்துவிட மாட்டேன் என்றும் சென்னையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பேச்சு.
எந்த பாதை சரியாக இருக்கிறதோ அந்த பாதையை நான் சென்று கொண்டிருக்கிறேன். என் லட்சியம் உயர்வானது, என் பாதை தெளிவானது, வெற்றி முடிவானது என்பதை நான் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மகாகவி பாரதி அவர்கள் கூறுகிற போது சொன்னதைப் போல சில வேடிக்கை மனிதர்களை போல நான் வீழ்ந்து விட மாட்டேன் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தில் நினைவூட்ட விரும்புகிறேன்.
இந்தியாவின் சிறந்த பிரதமர் மோடி என முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் புகழாரம். நல்லதை யார் செய்தாலும் பாராட்டுவேன் என்றும் பேச்சு. விருத்தாசலத்தில் தெப்பக்குளத்தில் குளித்த இளைஞர் சேற்றில் சிக்கி உயிரிழப்பு. ஐந்து மணி நேரம் போராடி சடலத்தை மீட்ட தீயணைப்பு படையினர். சென்னை அருகே பொழுதுபோக்கு பூங்காவில் நடந்த விபத்தில் கல்லூரி மாணவிகள் காயமடைந்த விவகாரம். மேலாளர் உள்ளிட்ட மூன்று பேர் மீது வழக்கு பதிவு. ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூன்று அங்கன்வாடி பணியாளர் பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்ப அனுமதி. விரிவான வழிகாட்டுதல்களுடன் அரசாணையை வெளியிட்டது தமிழ்நாடு அரசு. ஹைப்பர்லூப் தொழில்நுட்பத்தை செயல்படுத்துவதில் சென்னை ஐஐடி அதன் இலக்கை அடையும். சென்னைக்கு வந்து பாராட்டிய மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடுக்கு பிரத்யேக பேட்டி.
It's very good to be with the young, uh, energetic engineers. I thoroughly enjoy being with the young energy uh, that the students have. And uh, experiments have come out very well so far.
Pudukkottai மாவட்டம் இலுப்பூர் அருகே ஜல்லிக்கட்டு போட்டி கோலாகலம். எண்ணூறு காளைகள், இருநூற்றி ஐம்பது மாடுபிடி வீரர்கள் பங்கேற்பு.
மேட்டூர் அரசு மருத்துவமனையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டிருந்த பெண்ணின் கணவரிடம் திருட்டு. பணம் மற்றும் செல்போனை திருடிய நபரை கைது செய்த காவல்துறையினர். ரமலான் மாதத்தையொட்டி கோவையில் விடிய விடிய நடைபெற்ற சகர் பிரியாணி விருந்து ஏராளமானோர் பங்கேற்பு. திருப்பத்தூர் அருகே நடந்த ஊத்தாமுறை வினோத மீன்பிடி திருவிழா. பேய் கண்மாயில் போட்டி போட்டு மீன்களை பிடித்த மக்கள். ராஜஸ்தான் மாவட்டம் உதய்பூர் அருகே கன் பவுடர் ஹோலி பண்டிகை கோலாகல கொண்டாட்டம். போரில் முகலாய வீரர்களை வீழ்த்தியதை கொண்டாடிய மக்கள். தங்க கடத்தல் வழக்கில் சிறையில் உள்ள நடிகை ரன்யா ராவின் வளர்ப்பு தந்தை ராமச்சந்திர ராவுக்கு கட்டாய விடுப்பு. வீட்டு வசதி வாரிய டிஜிபியாக பணியாற்றி வந்த நிலையில் கர்நாடக அரசு அதிரடி. கனடாவின் சுகாதாரத்துறை அமைச்சராக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த கமல் கேரா நியமனம். ட்ரூடோ ஆட்சியில் பாதுகாப்புத்துறை அமைச்சராக தமிழ் வம்சாவளியைச் சேர்ந்த அனிதாவிற்கு புத்தாக்கம், அறிவியல் மற்றும் தொழில்துறை அமைச்சராக பதவி. சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தை சென்றடைந்தது டிராகன் விண்கலம். சுனிதா வில்லியம்ஸை விரைவில் பூமிக்கு அழைத்து வர ஏற்பாடு. மகளிர் பிரீமியர் லீக் தொடரில் இரண்டாவது முறையாக சாம்பியன் பட்டம் வென்றது ஹர்மன்பிரீத் கவுர் தலைமையிலான மும்பை இந்தியன்ஸ் அணி. இறுதிப் போட்டியில் எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் டெல்லியை வீழ்த்தி அசத்தல். நியூசிலாந்துக்கு எதிரான முதல் டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் பாகிஸ்தான் படுதோல்வி. ஒரு ரன் எடுப்பதற்குள் மூன்று விக்கெட்டுகளை இழந்த பரிதாபம்.
சென்னை அருகே தெருநாய் கடித்த புலம்பெயர் தொழிலாளி பத்து நாட்களுக்கு பின் பரிதாபமாக உயிரிழந்தார். இரண்டு தினங்களுக்கு முன் தெருநாயும் உயிரிழந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
மேற்கு வங்க மாநிலம் பால்பூரைச் சேர்ந்தவர் ஸ்வப்பன் மன்னா. இவர் சென்னை வானகரம் பகுதியில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் தூய்மை பணியாளராக பணியாற்றி வந்தார். குடிசை ஒன்றில் தங்கியிருந்த இவரை பத்து தினங்களுக்கு முன்பு தெருநாய் ஒன்று கடித்ததாக கூறப்படுகிறது. அன்றைய தினமே தனியார் மருத்துவமனையில் ஸ்வப்பன் மன்னா தடுப்பூசி போட்டுக் கொண்டதாக தெரிகிறது.
நாய் கடித்த பத்து நாட்களுக்கு பின் அவருக்கு திடீரென மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டதாக கூறி உறவினருக்கு தொலைபேசியில் தகவல் அளித்துள்ளார். மயக்க நிலையில் இருந்த அவரை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றபோது ஏற்கனவே இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இதனிடையே ஸ்வப்பன் மன்னாவை கடித்த திருநாயும் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன் இறந்தது தெரியவந்துள்ளது. இதையடுத்து ஸ்வப்பன் மன்னாவின் உடல் உடற்கூராய்வு செய்யப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அவரது இறப்பிற்கு நாய்க்கடியால் ஏற்பட்ட விஷம் காரணமா அல்லது வேறு உடல்நலம் சார்ந்த பிரச்சனையா என உடற்கூறு ஆய்வு அறிக்கை முடிவில்தான் தெரியவரும். இதனிடையே நாய்க்கடிக்கு ஆளானவர் முறையாக உணவு எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று மருத்துவர் பவித்ரா News eighteen Tamil Nadu தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்துள்ளார். அசைவம் சாப்பிடக்கூடாது என்ற கட்டாயம் கிடையாது என்றும் அவர் கூறினார்.
ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷன் நாய்க்கடியில எதுவும் இல்லை. பட் சின்ஸ் இந்த வேக்சின் பாத்தீங்கன்னா நாங்க ஷெட்யூல் ஃபாலோ பண்ணுவோம். அதாவது அஞ்சு வேக்சின் போடணும் அப்படின்ட்டு. அந்த வேக்சினேஷன் போடுற அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு எதுவும் சைடு எஃபெக்ட் அதிகமா வராதபடி நம்ம கொஞ்சம் டயட் கரெக்டா எடுத்து நான்வெஜ் எடுத்துக்க கூடாதுன்னு அந்த மாதிரி எதுவும் இது கிடையாது.
நாய் தொல்லைகளால் நாள்தோறும் அவதியடைவதாக வானகரம் பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர்.
சார் பிள்ளைங்க நடமாட முடியல சார் தைரியமா ரோட்ல துரத்தி துரத்தி காலையில இன்னைக்கு காலையில என்ன துரத்துச்சு ரெண்டு நாய்.
நாய்களை பிடிக்க மாநகராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சென்னையிலிருந்து பெங்களூருவுக்கு பதினைந்து நிமிடத்தில் சாத்தியமாக போகும் பயணம். ஆயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் சீரிப்பாய தயாராகும் ஹைப்பர்லூப் தொழில்நுட்பத்தின் முதற்கட்ட சோதனையை பார்த்து வியந்து பாராட்டிய மத்திய அமைச்சர். பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
இது எங்கேயாவது எக்ஸிக்யூட் ஆயிருக்கா ஹைப்பர்லூப் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி?
இல்லை, இதுவும் இதுவும் இப்போ தான் பண்ணிகிட்ருக்காங்க.
ஓ, கிட்டத்தட்ட ஒருவேளை எக்ஸிக்யூஷன் வந்தால் நம்ம பயனீராக இருப்போம் அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வேறு யாரெல்லாம் இந்த ரிசர்ச்சில் இருக்காங்க சார்?
முதல்ல அமெரிக்காவில் இருந்தாங்க, இப்போ அவங்க ஷட் டவுன் பண்ணிட்டாங்க, ரொம்ப விலை கா காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே ஓகே
யூரோப்பில் பண்ணிகிட்ருக்காங்க, பட் அவங்களுக்குமே விலை க அதிகமாக இருக்குது.
ஆ
ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் விஷயம் என்னென்னா, இந்தியாவில் வந்து தொழில்நுட்ப திறன் அதிகமாக இருக்குது நமக்கு, ஆனால் அதை வந்து செயல்படுத்தக்கூடிய விலை ரொம்ப கம்மியாக இருக்குது.
ஓகே ஆ
ஆமாம், எலான் மஸ்க் பண்ணல, நீ எப்படி பண்ணுவ அப்படின்னா, எலான் மஸ்க்கு நிறைய துட்டு ஆகும். எலான் மஸ்க் பண்ணணும்னா இந்தியாவுக்கு வந்து பண்ணணும்.
நிறைய.
நாட்டின் கவனத்தையே சென்னையின் பக்கம் திருப்பியிருக்கும் ஹைப்பர்லூப் தொழில்நுட்பம் குறித்து சென்னை ஐஐடி பேராசிரியரும் தி பிளான் கம்பெனி நிறுவனருமான Sathya Chakravarthy disco with K S நிகழ்ச்சியில் ஆசிரியர் கார்த்திகை செல்வனிடம் பகிர்ந்து கொண்டவைதான் எது. பேராசிரியர் சத்யா சக்கரவர்த்தி பகிர்ந்து கொண்டதைப் போலவே ஹைப்பர்லூப் தொழில்நுட்பத்தால் உலகின் அதிநவீன போக்குவரத்தை சாத்தியப்படுத்துவதற்கான முதல் முயற்சியில் சென்னை ஐஐடி முத்திரை பதித்து நாட்டையே திரும்பி பார்க்க வைத்துள்ளது. உச்சபட்ச போக்குவரத்து தொழில்நுட்பமான ஹைப்பர்லூப் தொழில்நுட்பத்தை செயல்படுத்தும் முனைப்பில் America, China, France, Germany, Netherlands உள்ளிட்ட பல்வேறு நாடுகளும் தீவிரம் காட்டி வருகின்றன. ஆனால் சத்தமே இல்லாமல் ரயில்வே உள்ளிட்ட அரசு மற்றும் அரசு சாரா நிறுவனங்களின் உதவியோடு இந்தியாவில் ஹைப்பர்லூப் செயல்படுத்தும் ஆராய்ச்சியில் ஈடுபட்டு வருகிறது சென்னை ஐஐடி.
இதற்காக சென்னை தையூரில் உள்ள ஐஐடி வளாகத்தில் நானூற்று பத்து மீட்டர் நீளத்திற்கு பிரத்யேக ஹைப்பர் லூப் குழாய் பொருத்தப்பட்ட நிலையில் மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் முன்னிலையில் வெற்றிட குழாயில் வெற்றிகரமாக கேப்சூலை இயக்கி பாராட்டை பெற்றிருக்கிறது சென்னை ஐஐடி குழு. இதுகுறித்து News18 Tamil Nadu தொலைக்காட்சி செய்திகளுக்கு பேட்டி அளித்த மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், பல்வேறு நாடுகளும் ஹைப்பர் லூப் தொழில்நுட்பத்தை செயல்படுத்தும் போட்டியில் இருந்தாலும் சென்னை ஐஐடி நிச்சயம் அதன் இலக்கை அடையும் என பெருமிதம் தெரிவித்தார்.
It's very good to be with the young, uh, energetic engineers. I thoroughly enjoy being with the young energy uh, that the students have. And uh, experiments have come out very well so far.
அடுத்த இரண்டு அல்லது மூன்று மாதங்களில் முழுமையாக அடிப்படை சோதனைகள் நிறைவடையும் என குறிப்பிட்டுள்ள சென்னை ஐஐடியின் இயக்குநர் காமகோடி, அடுத்த ஏழு அல்லது எட்டு ஆண்டுகளில் பயன்பாட்டிற்கு வருவதற்கான வாய்ப்புள்ளதாக கூறியுள்ளார்.
ஐந்து வருடத்துக்குள் இது வந்து ஒரு நல்ல கார்கோக்கு நிச்சயமாக வந்துடும். அதுலேருந்து ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ், என்னோட அபிப்பிராயத்தில் ஏழு வருஷத்துக்குள் இது வந்து ஒரு ஹியூமன் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம்.
அதிவேக போக்குவரத்தை சாத்தியப்படுத்தும் போது அதிக செலவீனம் மற்றும் மாசு ஏற்படுவதை தவிர்க்கவே அழுத்தம் குறைக்கப்பட்ட வெற்றிட குழாயில் அதிவேகத்தில் செல்லும் ஹைப்பர்லூப் தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுவதாக பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் தெரிவித்துள்ளனர்.
ப்ராஜெக்ட் முடிய நிறைய நாள் ஆகும். கடைசியில் போகிறப்போ அறுநூறுக்கு மேலே போகும். ஆ ஆனால் அதுக்கு நிறைய நாள் ஆகும்.
இந்தியாவிலேயே முதல் முறையாக ஹைப்பர்லூப் தொழில்நுட்பம் குறித்து சென்னை ஐஐடி ஆய்வு மேற்கொண்டுள்ள நிலையில் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு பொருட்களை சுமந்து செல்லும் கார்கோவை பயன்படுத்தி சோதனை மேற்கொண்டுள்ளதாக ஐஐடி பேராசிரியர்கள் தெரிவித்துள்ளனர். விண்வெளியில் கோலோச்சும் அமெரிக்கா போன்ற நாடுகள் கூட ஹைப்பர்லூப் தொழில்நுட்பத்தில் சாதிக்க முடியாத நிலையில் இந்தியாவில் குறைந்த செலவில் மேம்பட்ட அதிநவீன ஹைப்பர்லூப் தொழில்நுட்பத்தை செயல்படுத்தி சென்னை ஐஐடி புதிய வரலாறு படைக்கும் என்பதே அனைவரின் நம்பிக்கை.